கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் செயல்பட்டு வரும் ஆர்வி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அப்பாவுப்பிள்ளை பொன்னம்மாள் அறக்கட்டளையின் சார்பில் மாணவ மாணவிகளுக்கு திருக்குறள் புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முதல் கட்டமாக ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட 8 பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு திருக்குறள் புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சியை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். முன்னதாக மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் Y Prakash, mayor S A Sathya, துணை மேயர் சி ஆனந்தையா உள்ளிட்டோரை அறக்கட்டளையின் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே ஏ மனோகரன் சார்பில் திருவள்ளுவர் வேடமணிந்த மாணவர் வரவேற்றார். இதைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பள்ளியில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து முறைப்படி விழாவினை மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் துவக்கி வைத்தனர். முதற்கட்டமாக 10ஆம் வகுப்பு படிக்கும் 50 மாணவ மாணவியர்களுக்கு திருக்குறள் புத்தகத்தை மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர், மேயர் ஆகியோர் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் இடையே பேசிய மாவட்ட ஆட்சியர், வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து படிப்பினைகளும் திருக்குறள் புத்தகத்தில் உள்ளது. திருக்குறளில் இருக்கும் அதிகாரங்களை பின்பற்றி நடந்தாலே அறநெறியுடன் கூடிய வாழ்க்கை வாழ இயலும். இன்று வழங்கப்படக்கூடிய இந்த புத்தகத்திலிருந்து ஒரு நாளைக்கு 5 திருக்குறளாவது படித்து அதன் அர்த்தம் தெளிந்தால் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நல்லொழுக்கங்களும் மாணவர்களாகிய உங்களை வந்து சேரும். இந்த சிறப்பான முன்னெடுப்பை எடுத்துள்ள அறக்கட்டளை நிறுவனர் கே ஏ மனோகரனுக்கு நன்றி தெரிவித்த மாவட்ட ஆட்சியர், இந்த புத்தகத்தை கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் உள்ள பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு வழங்க வேண்டும் என வேண்டுகோள் விடுப்பதாக அப்போது அவர் தெரிவித்தார்.
அடுத்து துர்கா பிரசாத் சாந்தி. சிறப்பு செய்கின்றார்கள்.